எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3adsல நிறைய நபர்களுக்கு அமௌண்ட் வரல அப்படின்ற மாதிரி நேற்றிருந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாத்துக்குமே நேற்று நைட்டு சனிக்கிழமை நைட்டு 12 மணிக்குள்ளார மேக்ஸிமம் உறுப்பினர்களுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சு. அதனால் உங்களுடைய அக்கௌண்ட்டை செக் பண்ணி பாருங்கள். ஒரு சில நபர்களுக்கு வரல அப்படின்னாலையும் வெயிட் பண்ணுங்கள், இன்றைக்கி கண்டிப்பாக வந்துடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறுவனத்தினுடைய ஷெட்யூலே பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைருந்து சனிக்கிழமை வரைக்கும் யாரெல்லாம் போடுறாங்களோ அவங்களுக்கு அடுத்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளார நைட்டு 12 மணிக்குள்ளார வரும். அதுதான் ஷெட்யூல். சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எனக்கு இதுக்கு முன்னாடி டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையே வந்துடும், இல்லைன்னா வியாழக்கிழமையே வந்துடும். ஆனால் இந்த டைமு சனிக்கிழமை ஆகி கூட வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ நிறுவனத்தினுடைய தரப்பு பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு முன்னாடியே அமௌண்ட் போடுறாங்க அப்படின்னா முன்னாடியே நிறுவனம் வேலை செஞ்சு போடுறாங்கன்னு அர்த்தம். ஒரு சில வாரங்களாக லேட் ஆகுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக சொல்லப்பட்டிருக்குன்னா, இப்போ ஸ்டோர் ஆரம்பிக்க போகிறாங்க இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு 300 இடத்துல ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ அது சார்ந்து அலுவலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுமே வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால லேட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லேட்டுன்னா அந்த அவங்க சொன்ன ஷெட்யூலில் சனிக்கிழமை நைட் வரைக்கும் டைம் எடுத்துக்கிறாங்களே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. நான் கூட அமௌண்ட் போட்டிருந்தேன். எனக்கு நைட்டு 10:50 வரைக்கும் நான் பார்த்தேன், வரல. பட் காலையில் செக் பண்ணி பார்த்தேன், அமௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நிறுவனத்துக்கிட்ட சில அத்தாரிட்டி உறுப்பினர்கள் கேட்டதுக்குமே இதே தான் பதிலாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லா உறுப்பினர்களுக்கும் வந்திருக்கும். வரல அப்படின்னாலே வெயிட் பண்ணுங்கள், இன்றைக்கி ஈவினிங்குள்ளே கட்டாயம் வந்துடும். அதுதான் டிலே, நிறுவனத்தினுடைய வேலை பளு தான் டிலேவை தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஒரு சில நபர்கள் வந்து நான் கமிஷன் அமௌண்ட் போட்டேன் எனக்கு வந்துருச்சு, ஆட்ஸ் வேலெட்டில் அமௌண்ட் போட்டேன் வரல அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. அதுக்கு என்ன ரீசன்னா, தனித்தனியாக தான் ஒவ்வொரு பேட்ச் பேட்சை தான் ரெடி பண்ணி போடுவாங்களே தவிர எல்லாத்துக்கும் ஒரே டைமில் போட மாட்டாங்க. கமிஷன் அமௌண்ட்னா அது ஒரு பேட்ச்சு, ஆட்ஸ் வேலெட்னா அது ஒரு பேட்ச்சு, அந்த மாதிரி போடுவாங்க. அதனால் எந்த பேட்சில் முன்னாடி போதோ அது உங்களுக்கு முன்னாடி வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா பின்னாடி கண்டிப்பாக வந்திருக்கும். நேற்று நைட்டு வராதவங்க இன்றைக்கி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக 100% வந்திருக்கும். ஒரு சில நபர்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, நாங்கள் எங்கள் குடும்பத்தில் 3 பேரும் ஒரே டைமு தான் போட்டோம், 2 பேர்த்துக்கும் வந்துருச்சு, ஆனால் ஒரு ஆளுக்கு வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதுக்கு காரணம் அதே பேட்ச் பேட்சாக போடுறது தான் போலே, மற்றபடி எந்த காரணமும் கிடையாது. இன்னும் சில நபர்கள் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, நான் ஆட்ஸ் வேலெட்டும் கமிஷன் வேலெட்டும் ஒரே நாளில் போட்டேன், அதனால் எனக்கு வராமல் போயிருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எத்தனை வேலெட்டுனாலே ஒரே நாளில் போடலாம், கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான அமௌண்ட்டு கிடைக்கும். ஒரு சில நபர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து ஃபோன் உடஞ்சிருச்சு, அதனால் என்னால் என்னோடய ஃபோனில் போட முடியல, புது ஃபோன் வாங்கி அதில் லாகின் பண்ணி போட்டேன், அதனால் எனக்கு ஓப்பன் ஆகாமல் இருக்குமா இல்லை அது எனக்கு அமௌண்ட்டு வராமல் இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. சரிங்களா? சனிக்கிழமை வரைக்கும் யாரெல்லாம் போடுறீங்களோ அவங்களுக்கு அடுத்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளே கட்டாயம் வரும். அதுதான் ஷெட்யூல் போயிட்டுருக்குது. அதனால் யாருக்கும் வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறுவனத்திடம் கேட்கலாம், என்ன டிலே, எதனால் வரல அப்படின்றத கேட்கலாம். அதே மாதிரி இன்னும் சில நபர்கள் 3 வித்ரா 4 வித்ரா வாங்கிட்டேன், ஆனால் இது 5வது 6வது வித்ரா போட்டிருக்கேன் வரல அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஒரு முறை நீங்கள் போட்டு உங்கள் அக்கௌண்ட் நம்பர் IFS கூட கரெக்டுனா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கண்டிப்பாக வந்துடும். அதில் எந்த சேஞ்சஸும் இருக்காது. சில நபர்கள் ஃபஸ்ட்டு வித்ரா போட்டிருப்பீங்க, வரல அப்படின்னா அவங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய நபர்கள் IFS கூட அக்கௌண்ட் நம்பர் வந்து இப்போ ஒரு வாரமாகவே நிறைய மிஸ்டேக் பண்ணுறாங்க. வருகின்ற கால் எல்லாமே சார் அக்கௌண்ட் நம்பர் தப்பு, IFS கோடு தப்பு, எப்படி சரி பண்ணுறது, எப்படி சரி பண்ணுறது. அதனால் மொதல் வித்ரா போட்டுறவங்க வேணால் நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை உங்கள் அக்கௌண்ட் நம்பர் IFS கோடெலாம் செக் பண்ணி பாருங்கள். மற்றபடி ஒரு முறை வித்ரா வாங்கியிருந்தாலுமே அவங்களுக்கு எந்த சேஞ்சஸ் இருக்காது, கண்டிப்பாக வந்துடும் அப்படின்றது தான். அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். நிறைய நபர்கள் வந்து சிஎம் நபர்கள் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு வித்ரா போட்டேன் வரவே இல்லை, கடன் உடனே வாங்கி நான் அமௌண்ட் போட்டிருந்தேன், வீட்டில் பல பிரச்சனையாக இருக்குது, அமௌண்ட்டு வராதனால ஏமாத்திடுவாங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? இது வரைக்கும் யாருக்கும் இந்த மாதிரி டிலே ஆகிறதே கிடையாது. ஒரு சில வாரங்கள் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை கூட நிறைய நபர்களுக்கு கிரெடிட் ஆகிருக்குது. ஏன் எனக்கே கூட கிரெடிட் ஆகிருக்குது. அது நிறுவனத்தினுடைய வேலை பளு தான் காரணமே தவிர மற்றபடி எதுவும் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய நபர்கள் வந்து நாங்கள் பிஎம்மாக இருக்கிறதுனால எங்களுக்கு லேட் ஆகுமோ என்னன்னு தெரியல, கம்மியான அமௌண்ட் பே பண்ணதுனால க்ரௌன் மெம்பர்னாக்கில் நிறைய அமௌண்ட் பே பண்ணுறாங்க, அதனால் அவங்களுக்கு உடனே போட்டு விட்ருவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுறீங்க. அதுவுமே கிடையாது. நிறுவனத்துக்கு எல்லா நபர்களுமே ஒன்று தான். இன்றைக்கி பிஎம்மாக இருக்கிறவங்க நாளைக்கு நீங்கள் க்ரௌன் மெம்பராக மாற போகிறீங்க. சிஸ்டத்தில் அதெல்லாம் நீங்கள் ஓஎம்மா பிஎம்மா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தீங்களா, அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததா, அது எல்லாத்தையும் ஒரு பேட்சை நீங்கள் என்ன அமௌண்ட் போடுறீங்களோ அது எல்லாத்தையும் போட்டு விடுவாங்களே தவிர மற்றபடி நிறுவனமும் OM, BM, silver, gold, diamond, crown அப்படின்னு எந்த பாரபட்சமும் பார்க்க மாட்டாங்க. இது வரைக்கும் பார்க்கவும் கிடையாது. சரிங்களா? அதனால் யாரும் வருத்தப்பட வேண்டாம் அமௌண்ட் வரலன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், கட்டாயம் வந்திருக்கும். உங்களுடைய கூகுள் பே, ஃபோன்பே அதெல்லாம் செக் பண்ணுறதை விட்டுட்டு உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கு முடிஞ்சால் என்ட்ரி போட்டு பாருங்கள், கண்டிப்பாக வந்திருக்கும். ஒரு சில நபர்களுக்கு அமௌண்ட்டு வந்திருக்கும், ஆனால் அவங்களுக்கு என்ன நேமில் வந்திருக்குது அப்படின்னு தெரியாமல் myv3ads private limited அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்காது. உங்கள் அப்ளிகேஷனில் கான்டாக்ட் அஸ் அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். அதில் என்ன பேங்க் இருக்குதோ அந்த பேங்க் நேமில் வந்திருக்கும். IDFB அப்படின்ற ஒரு கோடில் உங்களுக்கு வந்திருக்கும். IDFC பேங்க்கு அதனுடைய IFS கோடு IDFB அப்படின்னு இருக்கும்.
அந்த மாதிரி தேதி வைஸாக செக் பண்ணி பாருங்கள், கட்டாயம் வந்திருக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, பாண்டிச்சேரியில இருந்த ஒரு நண்பர் வந்து எனக்கு 20 நாளாக ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கிறார், எனக்கு அமௌண்ட் வரல அமௌண்ட் வரலன்னு. அஞ்சாவது வித்ரா 532 ரூபா போட்டிருக்காரு. ஆனால் அவருக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆயிடுச்சு. அவர் மார்ச் மாதம் போட்டிருக்காரு, மார்ச் 30ஆம் தேதி, ஏப்ரல் 30ஆம் தேதி கிரெடிட் ஆயிடுச்சு. ஆனால் அவர் அதை செக் பண்ண முடியாமல் வரல வரல ஏன் வரல என்ன ரீசன்னு கேட்டிருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய பேங்க் பாஸ்புக்கு என்ட்ரி போட்டு வாங்கினதில் 30/3 கிரெடிட் ஆகிருக்குது. 532 ரூபாயில் பார்த்தீங்க அப்படின்னா 10% போக மீதி வந்து 479 ரூபா கிரெடிட் ஆகிருக்குது. அவருக்கு செக் பண்ண முடியாமல் வரல வரலன்னு நிறைய சங்கடப்பட்டு கேட்டார். அதுக்காக சொல்கிறேன். அதனால் வரல அப்படின்னா உங்கள் பேங்க் பாஸ்புக்கு என்ட்ரி போட்டு நீங்கள் என்ன அமௌண்ட் போட்டிங்களோ அதில் 10% போக கிரெடிட் ஆகிருக்குதா, அது IDFB அப்படின்னு இருக்கா, உங்களுடைய அப்ளிகேஷனில் கான்டாக்டர்ஸில் அந்த நேம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள், கட்டாயம் வந்திருக்கும். அதெல்லாம் அமௌண்ட்டு வரல அப்படின்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆகுமே தவிர மற்றபடியாக வராமல் இருக்கிறதுக்கான சான்சஸ் கிடையாது. அதனால் யாரும் வருத்தப்படாமல் இருங்க, உங்கள் அமௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் சந்திக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தேதி வந்து 14 ஆச்சு. ஸோ 14/5/2023 ஞாயிற்றுக்கிழமை மாலை 7 மணிக்கு V3 தோழமைகள் டெலிகிராம் சேனலில் ஒரு லைவ் இருக்குது. myv3ads அப்ளிகேஷனை பற்றி உங்களுடைய சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் டவுன்லைனுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லோரும் வாங்க, 7 மணிக்கு சந்திக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.